குருவிற்கெல்லாம் குருன்னு சொல்லக்கூடிய அதாவது தேவர்களுக்கு எல்லாருக்கும் குருவாக வழங்கக்கூடிய குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்கு வணக்கங்க இப்போ தலைப்பு பார்த்துருப்பீங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தலைக்கு மேல சுத்தக்கூடிய கத்தியா நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு தலை தப்புமான்ற அளவுக்கு எல்லாம் பாதிக்கப்பட்டுட்டோம் இப்போ தனுசு ராசிக்கு செவ்வாய் பயிற்சியும் வந்திருக்கு இந்த காலகட்டம்ங்கிறது தனுசு ராசிய வச்சு செய்ய போறாரு செவ்வாய் பகவான் ஆனா நான் இருக்கும் போது எப்படிப்பா ஏன் அழுவான்னு கை வைப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அதிபதி குரு பகவான் செவ்வாய் பகவான் தரக்கூடிய ஆபத்துகள் எல்லாத்தையும் அதிர்ஷ்டமாக கொட்ட போறாரு அதே நேரத்துல ஒரு சில விஷயங்கள் நமக்கு தல தப்புற அளவுக்கு எல்லாம் நடக்கும் சோ உஷாரா இருந்துக்கோங்க இப்ப தனுசு ராசிக்காரங்க என்ன யோசிப்பீங்கன்னா அட போமா நீ அதுக்கு நீ சொல்லாமே இருக்கலாம் ஏதாவது நல்லதுன்னு சொன்னால் பரவாயில்ல இப்படி ஆபத்துங்கிறிய அப்படின்னு சொல்லல அப்போ அதிர்ஷ்டம்னு சொன்ன இல்லைங்களா இந்த ஆபத்தை எப்படி நீங்கள் கையாளலாம் அதோட குரு பகவான் உங்களுக்கு எந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறார் கிட்டதை எப்படி விளக்கணும் நல்லதை எப்படி தூக்கி பிடிக்கணும் இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்கூடிய விஷயமா இருக்குது ஸோ அந்த வகையில் இந்த ஜூன் மாதத்தில் செவ்வாய் பகவான் கடகராசிலேருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிட்டார் ஜூலை மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் சிம்ம இருந்து ஜூலை இருபத்தி எட்டுக்கு பிறகு கன்னி ராசிக்கு சனி பகனுடைய நேர் பார்வைக்கு போறார் சரிங்களா இதன் காரணமா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அதே நேரத்துல ஒரு சில விஷயங்களை நீங்க கவனமாகவும் இருக்கணும் இப்ப பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் அங்காரகன் பூமிக்காரகன் நீதியை நிலைநாட்டக்கூடிய வலிமையான கிரகணம் பெயரிடுதவர் இப்போ இப்ப பொதுவாகவே ஒருத்தனுடைய வாழ்க்கையில கஷ்டம் அப்படின்னாக்கா ஜாத்து இருந்து இந்த சனி பகவான பாதிப்பு இருக்கா பார்த்து சொல்லுமா அப்படின்னு ஆனா அவரு கூட பரவாயில்லைங்க ஆனா அந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவரு உங்களுக்கு சாதகமா இருந்தா உங்களை மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலியை பார்க்க முடியாது உங்களுக்கு பாதகமா இருந்துட்டாக்க உங்களை மாதிரி துரதிருஷ்டசாலையை பார்க்கவே முடியாது ஏன்னா எதிரி தொல்லை அதிகமா இருக்கும் கொலை நடக்கும் கொள்ளை நடக்கும் கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு அலைய விடுவாரு சாதகம் இல்லாத சூழ்நிலை இருக்க பொழுது ஏன் ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அதே போல வண்டி வகத்துல போகிறப்ப வர பிரச்சனை வருது இல்ல சண்டை வருது சச்சரவு வருது இது மண்டி வாகனங்களால விபத்துகள் வருது இதுக்கெல்லாமே காரணகர்த்தாவும் இவரா வருவார் ஆனா இப்போ இவர் வந்து இந்த அளவுக்கு உங்க பாதிப்பை கொடுக்கவே முடியாது என்னதான் ஒரு முயற்சி பண்ணாலும் செவ்வாய் பகவான் தனுசு ராசியை ஒழிச்சிடலாம்னா நினைச்சாலேயும் சரி உங்களுடைய குரு பகவான் குறுக்கு அந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி போய் நிற்பார் என்னை மீறி தொடரா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி புரியுதுங்களா தனுசு ராசிக்கு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதுகாப்பு கவசமாக நிற்க போறார் அது எப்படிமா எங்களை காப்பாற்ற போறாரு ஆல்ரெடி பதினக்க ரொம்ப கஷ்டத்துல தான் இருக்கும் இப்போ இது வேற வருது நிஜமாவே இந்த குரு பகவானுக்கு என்னை காப்பாற்றக்கூடிய வலிமை இருக்கு அதை கொஞ்சம் பாரு அப்படின்னு கூட யோசிப்பீங்க ஏன்னா முடியல யாரு நம்புறது எந்த தெய்வம் நமக்கு துணை வருமோ அப்படின்ற மாதிரி ஒரு சில நேரங்கள்ல எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாம கூட தவிச்சிருப்பீங்க இல்லையா ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய சங்கடங்களை பார்த்துட்டீங்க ஸோ அந்த சங்கடங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்க போகுது அதே இடத்துல ஒரு சில விஷயங்கள கவனமா இருந்துட்டோம்னாக்க பெருசா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம அழகா வாழ்க்கை அப்படியே உருட்டிக்கலாம் ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் நீச்சமாக இருந்தார் இத்தனை நாளா இதனால குழந்தைகள் பிடிவாத குணத்தோட செயல்பட்டு இருந்திருப்பாங்க குடும்பத்திலையும் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு குழந்தைகளே காரணமாகவும் இருந்திருப்பாங்க நிம்மதி இல்லாம தூக்கம் இல்லாமல் தவிச்சு இருப்பீங்க இப்போ அந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால ஒரு விதத்துல விடுதலையும் சொல்லலாம் இன்னொரு விதத்துல செலவை கொடுக்கூடிய இடம்னு சொல்லலாம் செலவுகள் அதிகமாகும் தந்தை வழியில செலவுகள் வரும் தந்தை ஆரோக்கியத்துல செலவுகள் வரும் உடைய இளைய உடன்பிறப்புகள் வகையில் செலவு வரும் சோ இந்த செவ்வாய் பொறுத்த வரைக்கும் உறவுகளுக்கு காரணகர்த்தா குறிப்பா உடன்பிறப்புகளுக்கான கிரகம் இவர் சரிங்களா சோ அதனால உடன்பிறப்புகள் கிட்ட இல்ல உடன்பிறப்பு வகையில் இருக்கூடியவங்க கிட்ட அவங்க எனக்கு அண்ணன் முறை வேணும் தங்கச்சி மரம் வேணும் அக்கா முறை வேணும்னு சொல்றீங்களா அந்த மாதிரி ஆட்களால கூட உங்களுக்கு பாதிப்பு வரும் குறிப்பா ரத்த பந்தம் கூட பிறந்தவங்க இருக்காங்க இல்லையா உடன்பிறப்புகள் அவங்களாலேயும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் உஷாராக இருந்துக்கோங்க உறவுகள் விஷயத்துல உஷாரா இருங்க தனுசு ராசிக்காரங்க இதோட உடன்பிறப்புகளுடைய திருமண செலவுகள்லாம் வந்துகிட்டே இருக்கும் உங்கள் ராசிக்கு ஏழாம் மட்டில் இருந்து கொண்டு மூன்றாம் இடத்தை பார்ப்பதன் மூலம் தம்பி தங்கைக்கு உங்களுடைய உதவி தேவைப்படும் ஒன்றரை மாசத்துக்கு குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும் அடுத்த ஆரோக்கியம் சனி பகவான் நான்காம் மட்டிலிருந்து பார்வையை கொடுப்பதால செவ்வாய் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு அலைச்சல் ஏற்படும் உடல் சோர்வின் மூலம் செலவு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு கழுத்து கீழ் பகுதியில் இருந்து தொப்புள் வரைக்கும் தொற்று நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு கவனமா இருக்கு ஆரோக்கிய விஷயத்துல அக்கறை எடுத்துக்கோங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்றதுலாம் வந்து இது ஒன்றும் வேலை கிடையாது இன்னைக்கு இல்லையா நாளைக்கு செஞ்சுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து ஆரோக்கியம் மட்டும்தான் உண்மையான செலவுங்கிறத மறந்துடாதீங்க அதே போல பயணங்கள் சுக்கர பகவான பொறுத்தக்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க இதனால அனாவசியமான பொல்லாப்பை ஏற்படுத்தி செலவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது திரும்ப திரும்ப அந்த செலவுங்கிற விஷயத்துல தாங்க தனுசு வாழ்க்கை வந்து சிக்கி தவிக்குது ஸோ இப்போ செலவு வரும்னு தெரிஞ்சிருச்சு கையிருப்பை கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க வரக்கூடிய வருமானத்தை வந்துட்டு எப்படி அதிகப்படுத்தணும்னு பார்த்துக்கோங்க தேவையான செலவாக தேவையில்லாத செலவாக உறவுகள் கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும் எல்லாத்தையும் பார்த்தோன்னா திட்டமிட்டு செயல்பட்டால் கையை கடிக்காமல் கடன் வாங்காமல் அப்படி தப்பிச்சுக்கலாம் அடுத்து தான் செவ்வாயும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு சுக்கரனும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு வேலை விஷயங்கள் பதிவு உயர்வு தொடர்பான விஷயங்களுக்காக கடல் கடந்து நீங்க பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்து அலைச்சல்னு பார்த்தோம்னா நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க குருவும் சனியும் சாதகமா செயல்படுவாங்க தனுசு ராசிக்கு சனி பகவான் எதிரியாகவே இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுப்பாருங்க சோ ஜூன் ஆறாம் தேதியில இருந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அலைச்சல் ஏற்படும் மாதமா தான் இருக்கு இருந்தாலும் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்து வெளிநாட்டுக்கு வந்துட்டேன் திரும்பவும் வந்து இந்தியாவுக்கு போகணும்னு ஆசையா இருக்கு சொந்த தாய்நாட்டுக்கு போகணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்க உங்களுக்கு அதற்கான வாய்ப்பும் இருக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கு ஆனா எதை செஞ்சாலும் தனுசு ராசி பொறுமையை கடைபிடிக்கணும் அதே போல அப்பாவளி சொத்து சம்பந்தமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆக்கிரமிப்பு சொத்துக்களை மீட்டு தந்தை கிட்ட ஒப்படைப்பதற்கு அதற்கான வழக்கு செலவு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில செலவுங்கிறது திரும்ப திரும்ப வரும் இகப்பட்ட குழப்பங்கள் உண்டாகும் எதிரிகள் சார்ந்த தொல்லைகள் அதிகமாகும் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கர உடைய சப்தமஸ்தானத்துக்கு வந்து குருவோட இணைவதால நண்பர்களால சில மாற்றங்களை ஏற்படுத்தும் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கிறது நல்லது இன்னும் சொல்லப்போனா நிறைய வீண் வரியங்கள் ஆகுங்க தந்தை வழி உறவுகளோட மோதல் போக்கி கடைபிடிக்கும் சூழல் இருக்கிறதுனால உங்களுக்கு வீண் விரைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு தாய் தந்தையுடைய ஆரோக்கியத்துக்கு செலவு ஏற்படும் தந்தை வழி சொத்துக்களால செலவு ஏற்படும் வேலை சம்பந்தமா வெளியூருக்கு சென்று அதற்காக செலவு ஏற்படும் நான் வெளியூரும் போல வெளிநாட்டுக்கும் போகலாமா ஆனாலே உள்ளூர்லேயே இருந்தா கூட சில ஆட்சிகள் நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கு ஆனா இதை தாண்டி தனுசு ராசிக்கு எந்த இடத்துலையுமே மதிப்பு மரியாதை குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது மூத்த உடன்பிறப்புகள் உதவிகரமாக செயல்படுவாங்க ஆனா அவனுடைய உதவியும் நம்பிக்கிட்டே இருக்க முடியாது நான் என்ன சொல்ல வரேன்னா செலவு வரும் பார்த்து செலவு பண்ணுங்க யாரையும் நம்பாதீங்க பண விஷயத்தில் கராராக இருங்க முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு செயல்படுங்க செயல்படுத்துறதுக்கு முன்னாடி இது வந்து சரி வருமா சரி வராதா அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க பயணங்கள் போகக்கூடிய விஷயத்தெல்லாம் வந்து கண்டிப்பா நம்ம போனா அந்த வேலை நடக்குமா இல்லையா இன்னைக்கு இல்லையா நாளைக்கு பாத்துக்கலாம் அந்த மாதிரி ஒரு புரிதல் இருக்கணும் முன்னெச்சரிக்கை இருக்கணும் விழிப்புணர்வோடதான் தனசு வந்து செயல்படணும் ஆல்ரெடி நீங்க அப்படிதான் இலக்குகள் வைத்து திட்டமிட்டு தான் இருந்தாலும் இந்த காலகத்துல செவ்வாய் பகவான் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு மேல பிரச்சனையை குடுக்கிறப்போ நமக்கே மண்ட குழம்பா விடுங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கும் சரிங்களா அந்த மாதிரி தான் ஆல்ரெடி இருக்கீங்க மேலும் மேலும் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சா கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க இதோட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கோபம் இல்லாம இருக்கணுங்க அடுத்தவங்க விஷயத்துல நீங்க தலையிடவே கூடாது குடும்ப விஷயத்துல மற்றவங்களுடைய தலையீடு இல்லாமலே நீ பார்த்துக்கணும் கணவன் மனைவிக்கு சண்டை சச்சரவு இதெல்லாம் வேணாம் வெள்ளக்குடியை காட்டு உட்காந்துக்கோங்க இல்லை வெள்ளக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூஞ்சில போத்திக்கோங்க தோல் சார்ந்த பிரச்சனைகள்ல மிகுந்த கவனமாக இருக்கணும் கால்சியம் விட்டமின் குறைபாடு மூட்டு வலி கை கால் வலி இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்துக்கு அதீத வாய்ப்புகள் இருக்கு அப்படி ஏதாவது இருக்குனாக்கா உடனே மட்டுக்கிட்டு போயிட்டு சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது அதே போல தெய்வ வழிபாடு செய்யறது பசுமாட்டுக்கு உணவளிக்கிறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தும் கோபத்தை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா நடக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு சாதகமா நடக்கும் மற்றபடி அனைத்து விஷயங்களும் நன்மையும் கொடுக்கும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும் நல்ல தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் ஏற்றம் பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமா நீங்க அது எப்படி கையாளறிங்கிற விஷயத்துல தான் இருக்கு ஆனா இதற்கும் வாய்ப்பு இருக்கு அதற்கும் வாய்ப்பு இருக்கு அதாவது மதில் மேல இருக்கக்கூடிய பூனை மாதிரி செவ்வாய் பயிற்சிங்கிறது நீங்க திட்டமிட்டு செயல்பட்டுட்டா நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அது ஒரு எட்டு வச்சீங்கன்னா குரு பகவானுடைய அருளாசினால நீங்க பத்து எட்டு நடக்க முடியும் நான் எல்லாம் நடக்க மாட்டேன்னு அங்கேயே உட்கார்ந்துருந்தா குரு பகவானால் ஒன்றும் பண்ண முடியாது ஏன்னா அவர் வந்து முழு சுபகிரகம் சூதுவா தெரியாதவர் தான் சரிங்களா ஒன்று செஞ்சா நல்லா செய்வாரு இல்லை செய்யாம ஒதுங்கிடிப்பார் உங்களுடைய அதிபதி அப்படிதான் ஸோ அதனால தான் தனுசு இது நாள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருசா எந்த விதமான குறுக்கு வழியுமே நீங்க பயன்படுத்திருக்க மாட்டீங்க இது நாள் வரைக்கும் கடினமா நேர்மையாக தான் உழைச்சிருப்பீங்க இல்லையா பத்து பேருக்கு உங்களால பயன்தான் கொடுத்துருப்பீங்க ஸோ அந்த வகையில தனுசு ராசியுடைய நல்ல குணத்திற்கு தான் இந்த நேரம் சாதகமா இல்லைனாலையும் இது கடவுள் புண்ணியத்துல உங்களுடைய அதிபதி குரு பகவான் உங்களை வந்து காத்தருள்வார் அதாவது செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய பாதிப்பை அவன் அடிக்கிற பால அவனுக்கே திருப்பி மூஞ்சி கடிக்கிற மாதிரி செவ்வாய் பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இல்லாம பாதகத்தை எவ்வளவுதான் கொடுத்தாலும் அது உங்களுக்கு பாதிக்காத வகையில இவர் வந்து குறுக்க நிப்பாருங்க சரிங்களா சோ இப்போ வந்து தனுசு ராசி செய்ய வேண்டிய ஆலய வழிபாடுன்னு பார்த்தோம்னாக்க திருச்செந்தூர் முருகப்பெருமான ஒரு முறை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க முடியாத பட்சத்துல வீட்டுல இருந்தே அணுதினமும் அவரை நினைச்சு வீட்டின தீபம் எத்தி வழிபாடு செஞ்சாகணும் கட்டாயம் ஒவ்வொரு வியாழக்கிழமே குரு பகவானுக்கு விரதம் இருந்து நீங்கள் அந்த நாளில் வந்து மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க அதே போல துறவிகளுக்கு மஞ்சள் நிற உடைகளை தானம் கொடுங்க அதே போல மஞ்சள் நிற இனிப்புகளை குரு பகவானுக்கு வச்சு படித்து வரக்கூடிய பக்தர்களுக்கு நைவேத்தியமாக கொடுங்க மறக்காம ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய நவகரங்களில் விற்றுக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்ய நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இதோட உங்களால் முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பத்து ஏழை எளிய மக்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க அவடைய பசி போக்க உங்களுடைய கஷ்டங்கள் மறையும் வாழ்த்துக்களுங்க ஏதோ ஓரளவுக்கு வாழ்க்க சிறப்பாக இருக்க இந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் கொடுக்கும்